வணக்கம் மக்களே. கடந்த மே மாதம் 4ஆம் தேதி மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வோட எக்ஸாம் வந்து இந்தியா முழுவதும் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் கூட நடந்துச்சு. கிட்டத்தட்ட 21 லட்சம் மாணவர்கள் வந்து அகில இந்திய அளவில் இதில் எழுதுனாங்க. இதில் வந்து சில இடங்களில் தமிழ்நாட்டிலே கூட ஆவடியில் PM Sri அப்படிங்கிற ஒரு பள்ளியில் வந்து அன்றைக்கி மழை, அதாவது அந்த எக்ஸாமினேஷன் நடக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிலேருந்து சரியான மழை காற்று, அதனால் மின்தடை ஏற்பட்டு இங்கேயே தமிழ்நாட்டிலே வந்து 2-3 சென்டரில் சென்னையில் பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க. அதெல்லாம் வந்து வெளியில் வீடியோ வந்துச்சு, பத்திரிகை செய்தியாக வந்துச்சு. இது தொடர்பாக NTA வந்து எந்த விதமான பதிலுமே கொடுக்கலன்னு வச்சுங்களேன். அப்போ கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாணவர்களுக்கு, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ரீ எக்ஸாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது தொடர்பாக NTA எந்த விதமான பதிலும் விளக்கமே கொடுக்கவே இல்லை. அதில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கல அந்த ஸ்கூலில் வந்து PM Sri அப்படிங்கிற அந்த பள்ளியில் வந்து ஆவடியில் ஜென்ரேட்டர் இல்லாமல் அந்த மாணவர்கள் அவதியுற்று இருட்டறையில் உட்காந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்புறமேல செல்ஃபோன், அந்த இன்விஜிலேட்டர் செல்ஃபோன் லைட்டை வச்சு எழுதியிருக்காங்க. விளக்குகள் கூட, அதாவது மெழுகுவர்த்தி கூட கொடுக்காம அந்த மாணவர்கள் கடும் அவதிக்கு உள்ளாயிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அவங்களுக்கு வந்து மின்தடையே இல்லாமல் அப்புறம் கடைசியில் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸாம் எழுதி பாதிக்கப்பட்ட மாணவர்கள்லாம் வெளியில் வந்து பேட்டி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கல, யாருமே பதில் சொல்ல, NTA பதில் சொல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பதில் சொல்ல, மாநில அரசுமே. அந்த ஸ்கூலில் வந்து ஒரு CBSE பள்ளி, அதாவது CBSE பள்ளிங்கிறது மத்திய அரசோட ஸ்கூல்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சென்ட்ரல் ஸ்கூல்னு சொல்லி சொல்லுவாங்களே, இப்போ மாநில அரசு நடத்தக்கூடிய அரசு பள்ளி மாதிரி மத்திய அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல். அந்த ஸ்கூல்லேயே வந்து இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இல்லை, அதாவது பேக்கப் இருக்கணும். எந்த விதமான அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு NTA வந்து ஒரு தேர்வு நடத்துறதுக்கு முன்னாடி அங்கே எல்லா விதமான வசதிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அங்கே எதுவுமே இல்லை. தனியார் ஸ்கூல்லலாம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூட நிறையா ஸ்கூலில் இங்கே சென்னையில் வந்து அன்றைக்கி மழை பெஞ்சிருந்தால் கூட தனியார் பள்ளிகளை வந்து ஜென்ரேட்டர் போட்டு உடனே மாணவர்களுக்கு வந்து தேர்வு எழுதுறதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல், குறிப்பாக ஏசியோடலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய பரிதாப நிலை என்னங்கிறது தெரியல. தமிழர்கள் வந்து எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. யாருமே வந்து கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போகல, ஒரு போராட்டங்களோ கூட நடத்தலைன்னு வச்சுக்கோங்க. அது அப்படியே டைல்யூட் ஆகி அந்த செய்திகள் அப்படியே மழுங்கடிக்கப்பட்டது. அதாவது பாவம் மாணவர்கள் வந்து 3 வருஷம் 4 வருஷம் ரிப்பீட்டர்ஸாக கூட இருந்திருக்கலாம், அல்லது அந்த வருஷமே ஃப்ரெஷ்ஷாக எழுதியிருக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து NTA வந்து என்ன இது பார்த்திங்கன்னா மாணவருடைய அந்த அக்கறையை வந்து கருத்தில் கொள்றதில்ல. அதாவது மாணவர்களை சோதிக்கிறதே ஒழிய அந்த தேர்வு நடத்தக்கூடிய அந்த தேர்வு மையத்தில் எல்லா விதமான ப்ரொவிஷன்ஸ் இருக்கா, அடிப்படை வசதிகள் இருக்கா அப்படிங்கிறத சோதிக்கிறது கிடையாது. அதேமாரி அந்த இன்விஜிலேட்டர்ஸு, அந்த தேர்வு கண்காணிப்பாளர் அவர்களுக்கு இந்த தேர்வை பற்றி முழுமையான அறிவு இருக்கா, நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறதையும் சோதிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே தான் இந்த கையெழுத்து வாங்குறதுலேருந்து OMR ஷீட்டை கையெழுத்து வாங்குறது, இதிலே கிட்டத்தட்ட 15 நிமிஷம் 20 நிமிஷம் போய் நிறைய இன்விஜிலேட்டர்ஸ் வந்து பக்கத்து கிளாஸஸில் போய் கேட்டுட்டு கேட்டுட்டு வந்து இது வந்து மாணவர்களுடைய அந்த தேர்வு அந்த அட்டென்ஷனை வந்து டைவெர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும், இதுக்கெல்லாம் வந்து NTA வந்து என்ன பதில் சொல்ல போகிறதுன்னு தெரியலன்னு சொன்னால் ஒன்றும் சொல்லாது. ஏன்னா NTA பொறுத்த மட்டும் அவனுடைய அதை சொல்லுவாங்க தெரியல, தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னா 3 கால் தான். அடுத்தடுத்த தேர்வுகளை தான் வந்து மாற்றுவோம் ஒழிய பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் தான். சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 1000 பேரை கொண்டாதான் ஒரு முழு வைத்தியர் அப்படிங்கிறது மாதிரி இந்த ட்ரீ பாதிக்கப்பட்டால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, உன் தலையெழுத்து, இனிமேல் நீ வந்து வேணால் அடுத்த வருஷம் எழுதிக்கோ, இதுதான் என்டியோட பதிலாக இருக்கும். சரி விடுங்க, இப்போ அந்த மாதிரி இருக்குது. நம்ம தமிழர்கள் தான் வந்து உப்பு சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாத, எந்த எதைக்குமே கண்டுக்கிற மாட்டான்னு வச்சுக்கோங்க. அதாவது பேசுகிறதோட அவ்வளோதான். ஆனால் வடக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. வடக்கில் வந்து இப்போ மத்திய பிரதேசில் இண்டூர் அப்படிங்கிற அந்த மத்திய பிரதேசில் ஸ்கூலில் வந்து இதே மாதிரி இதே PM Sri அந்த அரசு பள்ளியில் இந்த மாதிரி நடந்திருக்கு. பயங்கரமான மழை பெஞ்சிருக்கு, அதனால் மின்சாரம் இல்லை, அதனால் மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. விளக்குகள் இல்லாமல் ரொம்ப அவதிவிட்டுருக்காங்க, வெளிச்சம் இல்லாமல். அப்போ வந்து கேண்டில் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் மாணவர்கள் அவதிவிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கரெக்டாக வந்து 5 மணிக்கெலாம் வந்து அந்த OMR ஷீட்டை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இதை எதிர்த்து அங்குள்ள மாணவிகள் வந்து அந்த இண்டூரில் மத்திய பிரதேஷ் மாநில தலைநகரில் உள்ள இண்டூரில் ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விசாரணை வந்து முந்தா நேற்று வந்திருக்கு. அப்போ மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து உயர்நீதிமன்றம் வந்து மத்திய அரசுக்கு யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த NTA national testing ஏஜென்சிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு, 4 வாரத்தில் நீங்கள் பதில் சொல்லணும்னு. ஆனால் அவங்க எந்த விதமான பதிலுமே சொல்லாதனால மத்திய பிரதேச அந்த ஹைகோர்ட் வந்து என்ன செஞ்சுன்னா, நீ ரிசல்ட்டே வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆல் ஓவர் இந்தியா 21 லட்சம் மாணவர்கள் எழுதிய தேர்வு வந்து முடிவு வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே கொடுத்துருக்கு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா NTA வந்து நீ என்னாலுமானு பண்ணு, எனக்கு ஒன்றும் எதை பற்றியும் கவலை கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு மேம்போக்கான இதில் தான் இருக்கும். இதுக்கு வந்து பழைய ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். மதுரை ஹைகோர்ட்டில் இதே மாதிரி தான் 2017-18 நினைக்கிறேன். அப்போ வந்து CBSEன்னு நினைக்கிறேன், CBSE தேர்வு நடத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்போ மாணவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க, தமிழ்நாட்டு மாணவர்கள். எதுக்கு போனாங்க அப்படின்னா, தமிழில் வச்ச தேர்வுக்கும் ஆங்கிலத்தில் உள்ள அந்த டிரான்ஸ்லேஷன் நிறைய வித்தியாசம் வேறுபடுது, அதனால் எங்களுக்கு வந்து இந்த தேர்வு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி 2017-18 கோர்ட்டுக்கு போனாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு சென்டரில் ஒரு கொஸ்டின்ஸ் ஒரு மாதிரியாகவும், சென்னையில் ஒரு சென்டரில் ஒரு கொஸ்டின் மாதிரியும், டெல்லியில் ஒரு மாதிரியாகவும் இருந்திருக்கு. அப்படியும் அதை கண்டுபிடிச்சி போயிருக்காங்க. இதுக்கு வந்து NTAக்கு நோட்டீஸ் கொடுக்கல. இதே மாதிரி தான் NTA வந்து அந்த மதுரை ஹைகோர்ட்டோட அந்த நோட்டீஸ்க்கு வந்து பதிலே தரல. அப்புறமேல மதுரை ஹைகோர்ட் வந்து இந்த ரிசல்ட்டை ரிலீஸே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் NTAவோட தலைநகர் எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. அது பக்கத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணி நாங்கள் அடுத்தடுத்த தேர்வில் வந்து நாங்கள் வந்து சரி செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த தேர்வில் தான் சரி பண்ணாங்களே ஒழிய அந்த கோர்ட்டில் கேஸ் போட்டவன் எழுதினவன் அந்த மாணவர்களோட நிலைமையில என்னாச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்போ தான் ஜட்ஜஸ்க்கே தெரியுது, என்ன தமிழில் ஒரு மாதிரியாக இருக்குது, இங்கிலீஷில் ஒரு மாதிரி இருக்குது, ஆல் ஓவர் இந்தியா எக்ஸாமினேஷன் நடத்துறீங்க, ஏன் ஒரே மாதிரியான கேள்விகள் இவ கேட்குறதில்ல அப்படிங்கிறதுக்கு NTA சொன்னது, இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 15 விதமான கொஸ்டின்ஸ் எடுப்போம், ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி. அப்போ இப்போ தமிழ்நாடு வந்து வஞ்சிக்கப்படுது அப்படின்னா டஃப்பான கொஸ்டின்ஸ்லாம் இங்கே கொடுத்துடலாம், ஈஸியான கொஸ்டின்ஸ்லாம் அங்கே கொடுத்துடலாம் அப்படின்னா அப்புறம் தான் வந்து ஹைகோர்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு இனிமேல் ஆல் ஓவர் இந்தியா ஒரே கொஸ்டின்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சாங்க. அது அடுத்தடுத்த வருஷத்தில் தான்.
அதே மாதிரி மொழிபெயர்ப்பில் நிறைய தப்பு, இந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. அதனால் இந்த என்டிஏங்கிறத யாராலும் கேள்வி கேட்கவே முடியாது. இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வரையில் முந்தானேற்று வரையில், அதாவது வியாழக்கிழமை நினைக்கிறேன், வியாழக்கிழமை ஆமாம் வரையிலேயே நான் யோசித்தேன், கண்டிப்பாக வந்து இது வந்து செய்தியில் ஊடகமாக வெளியே வந்துச்சு, ஃப்ளாஷ் நியூஸ் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து இடைக்கால தடை விதித்தது, மீண்டும் தேர்வு நடத்தப்படுமா அப்படின்னு நான் சொன்னேன். இவ்வளோ நாங்கள் எங்கள் மாணவர்கள்ட்ட பேசிக்கிறதுக்குள்ள சொன்னேன், அதாவது போன வருஷம் அவ்வளோ லீக் நடந்துச்சு, அதுலேயே ரீ எக்ஸாம்லாம் நடத்தலை, இதுக்கு போய் நடத்துவானா? அதெல்லாம் நடத்தவே மாட்டான் என்டிஏ. அதுபோக நீ நான் இது ரீ எக்ஸாம் நடத்த வேணாம், பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிற கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் நாங்கள் சரி பண்ணுவோம்பாங்க. அப்போ ஒன்ஸ் பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டது தான், இதுதான் வந்து இதாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து இந்த சனிக்கிழமை காலையில் நான் 8 மணி செய்தியில் பார்க்குறேன், பார்த்தா வழக்கம் போல் அந்த ஸ்டேயை வந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. வெக்கேட் பண்ணிட்டு என்ன இப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட ஒரு 15 ஸ்கூல் நினைக்கிறேன், அந்த ஸ்கூலோட ரிசல்ட்டை தவிர மீதி உள்ள எழுதிய, அதாவது அகில இந்திய அளவில் 21 லட்சம் மாணவர்கள், சப்போஸ் அங்கே ஒரு 1 லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்காங்கன்னா 20 லட்சம் மாணவர்களுக்கு ரிசல்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்றைக்கி காலையில் அந்த ஸ்டே வெக்கேட்டடு. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அந்த ஆவடியில் நடந்த உட்பட ஆவடி சென்னையில் சில ஸ்கூலில் நடந்துச்சு, அவங்களாம் வந்து கோர்ட்டுக்கு போகல, அதனால் அவங்களும் போனாங்கன்னா இது உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. எதுனாலும் சரி, குளறுபடிகள் இல்லாமல் நேர்மையாக தேர்வு நடத்தணும். இதில் ரெண்டு விதமான இதாக நம்ம வந்து அடுத்தடுத்த வருஷத்தில் வந்து இந்த என்டிஏ சரி பண்ணணும். ஒன்று வந்து இந்த மாதிரி பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி மாணவர்களை வந்து ரொம்ப அப்படியே இந்த சோதனை அப்படிங்கிற தோட்ட கழுத்து மூக்குத்திய கழுத்து அப்படிங்கிறத தவிர்க்கணும். இது வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபா 1500 ரூபா வாங்குறீங்க. ஒரு வருஷம் நீட்டில் இந்த என்டிஏ வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா வந்து வருமானம் வருதுங்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு 100 கோடி 200 கோடி ஆனால் கூட மீதி உள்ள பணத்தை என்ன செய்கிறீங்க? அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி சோதனை பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸில் ஒரு இன்விஜிலேட்டர் போடுறதுக்கு ஒரு 4-5 இன்விஜிலேட்டர் போடுங்க, கண்காணிப்ப அந்த தேர்வுத்துறை கண்காணிக்கிறதுக்கு அந்த மாதிரி போடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் அடிப்படை ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கா, பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கா, இந்த மாதிரி கரண்ட்டு போச்சுன்னா ஜென்ரேட்டர் 2 ஜென்ரேட்டர் இருக்கா அதை பார்க்கணும். அதேமாதிரி முடிஞ்சளவு ஏசியில் தான் இருக்கிறது நல்லதாக இருக்கும். எப்படின்னா ஃபேன் இருந்துச்சுன்னா ஒரு சைடு உட்காந்து எல்லா ரூமுக்கும் ஃபேன், எல்லா சீட்டுக்குமே ஃபேன் போட முடியாது. அப்போ இன்றைக்கி வந்து மே மாதம் தான் நடத்துகிறீங்க, எப்பயுமே மே மாதம் கடும் வெயிலாக இருக்கும். அப்போ ஏசி கட்டாயமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் வந்து என்டிஏ செய்யணும். அதாவது மாணவர்கள் மட்டும் பர்ஃபெக்டாக வரணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, என்டிஏவும் பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த தேர்வு மீதான அந்த ஒரு மக்களுக்கு வந்து குறிப்பாக மாணவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஏன்னா இப்போ இந்த ரிசல்ட் வந்து வித்துஹெல்டு நிறுத்தி வைப்பு அப்படிங்கிறலே பல மாணவர்கள் வந்து ரொம்ப அப்படியே கதி கலங்கி போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவன் வந்து அடுத்து கிடைக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறத பற்றி அடுத்து அவன் வந்து யோசிக்கணும். நாங்கள் வந்துட்டு 2 மாதம் கழிச்சு வரோம், 3 மாதம் கழிச்சு தான் இதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அவன் வந்து இன்ஜினியரிங் போகிறதா ஆர்ட்ஸ் போகிறதான்னு தெரியாது. அதாவது ஒரு ஹைகோர்ட் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குது, எதுக்கு? என்டிஏக்கு. என்டிஏ வந்து ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி, ஒரு கோர்ட்டு கொடுக்குற அந்த நோட்டீஸு கூட பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ சாமானியன் எப்படி நீதிமன்றத்தை மதிப்பான்? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. பார்ப்போம் என்னென்ன எதிர்காலத்தில் நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.